ஒரு யூடியூபர் வந்து புணர்ச்சி விதியில் வெற்றிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிரித்து காட்டினார். அதாவது வெற்றிலை அப்படிங்கிறத வெறுமை கூட்டல் இலை அப்படின்னு பிரித்தார். அப்போ ஈறுபொருள் விதிப்படி மை கெட்டது, இது சரிதான். ஈறுபொருள் விதிப்படி மை கெட்டது. மீதம் என்ன இருக்குது அப்படின்னா வெறு கூட்டல் இலை அப்படின்னு இருக்குது. அடுத்து இந்த வெறு அப்படிங்கிறதுல ரூவில் இருக்கக்கூடிய எரு கூட்டல் ஊ, இந்த ஊ வந்து வெளில போயிடணும் இல்லையா? அதுக்காக என்ன சொன்னார்னா உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடல், மெய்விட்டு ஓடல் விதிப்படி இந்த ஊ போய் மிச்சம் வெர் அப்படின்னு இருக்குது. அப்புறம் தன்னொட்டு இரட்டல் விதிப்படி அது வெற்றிலைன்னு மாறி இருக்குது அப்படின்னு சொன்னார். ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடல் அப்படிங்கிறது நிலைமொழி வந்து குற்றியலுகரமாக இருக்கணும். நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் தான் இந்த மெய்யில் இருக்கக்கூடிய உகரம் மெய்யை விட்டுட்டு போகும். ஆனால் வெறு என்பது குற்றியலுகரம் அல்ல. அப்போ என்ன பண்ணணும்? வெறு அப்படிங்கிற அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய அந்த ஊவானது உகரமானது அந்த மெய்யை விட்டுட்டு ஓடக்கூடிய உயிர்வரின் உக்குள் மெய் விட்டு ஓடுங்கிற விதி இங்கே பொருந்தாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அது குற்றியலுகரமாக மாற்றணும். குற்றியலுகரமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த இப்போ தனி குறில் கசடதபர வள்ளின் மேல் ஏறு வரக்கூடிய உகரத்தில் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. அது எர்ரில் இருக்கக்கூடிய உகரமானது அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய குறில் எழுத்து வருவதனால குறைந்து ஒலித்தாதான் குற்றியலுகரம். இப்போ வெறு அப்படின்னு நல்லா தான் சொல்கிறோம், அது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் சரியாக ஒலிக்கும். அப்போ அது குற்றியலுகரம் இல்லை. அப்போ குற்றியலுகரமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்னா அந்த தனிக்குறளுக்கு அடுத்து தனிக்குறள் அல்லாத அல்லது இரண்டு எழுத்துக்கள் ஒன்று சேரக்கூடிய வார்த்தையோடு வரக்கூடிய இந்த கசட தவற வள்ளத்தில் ஏறி வருகிற உகரம்தான். அதாவது உங்களுக்கு தெரியும், இக்கு ஒன்றும் இல்லை. இக்கு, இச்சி, இத்து, இப்பு இந்த இருக்கக்கூடிய உ, அப்போ கு, அதே போல் உ, சு, இதே போல் உ, து, இதே போல் உ, இந்த பூ, அதே போல் இட்டு, இட்டு ப்ளஸ் உ வந்து டு, இரு, இரு ப்ளஸ் உ ரு. இந்த கு, சு, து, பு, டு, ரு இந்த ஆறு தான் குற்றியலுகரமாக வரும் இல்லைங்களா? எப்போ வரும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து குறிலாக மட்டும் இருக்கக்கூடாது. ஒன்று இரண்டு குறிலாக வரலாம், அல்லது அந்த குறிலுக்கு பக்கத்தில் வேறு ஒரு மெய்யெழுத்து வரலாம். அப்படி வந்தால் தான் அது வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து இந்த கு, சு, து, பு, டூரு குறைந்து ஒலிச்சு குற்றியலுகரம் மாறும். அப்போ வெறு என்பது இந்த ரூவில் இருக்கக்கூடிய இந்த உகரமானது அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெறும் குறிலெழுத்துனால அது குறைந்து ஒலிக்காதனால இது குற்றியலுகரம் அல்ல. இப்போ குற்றியலுகரமாக மாற்றணும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போது இதை குற்றியலுகரமாக மாற்றுறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, வெறும் குறில் இல்லாமல் வேறு ஒரு மெய்யெழுத்தை சேர்க்குறதுக்கு ஒரு விதி இருக்குது. அது விதி வேறு ஒன்றும் இல்லை, முதல்ல அவர் சொன்னது பின்னாடி சொன்னதை முன்னாடி சொல்லணும். என்ன சொல்லணும்? வெறு என்பதை வெற்றுன்னு மாற்றணும். இப்போ வெற்றுங்கிறது என்ன பண்ணணும்? தனிக்குறில் முன். இப்போ என்ன பண்ணணும்? இதை எடுத்துடணும் ஃபுல்லாகவே. இதை எடுத்துட்டு என்ன பண்ணணும்? இப்போது வெறு ஈறுவல் விதிப்படி மைக்கிட்டது மீதமுள்ள வெறு கூட்டல் இலை இருக்கு இல்லையா, இந்த வெறு கூட்டல் இலை இருக்குல்ல, இதை தான் என்ன பண்ணணும்? தன்னொற்று இரட்டல், அது குறில் முன் ஒற்று இரட்டல், அதான் தன் ஒற்று இரட்டல். இதை முதலே சொல்லிடணும். அப்போ என்ன பண்ணும்? இந்த வேல இருக்கக்கூடிய குறியெழுத்து அதற்கு பிறகு வரக்கூடிய கசடத்தபுர வள்ளத்து மேற்கக்கூடிய உகரம் குறைந்து ஒலிக்காதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? இதை குற்றியலுகரம் மாற்றுறதுக்கு இந்த இரு கூட்டல் ஊழ இருக்கக்கூடிய இரு இன்னொரு இறாக மாறணும். எப்போ மாறும் அப்படின்னா, இந்த வே என்பது குறில், இந்த ரூல் இருக்கக்கூடிய இரு இருக்கு இல்லையா, இந்த தன் ஒற்று குறில் வந்தால் இரட்டிப்பாகும். அதான் தன் ஒற்று இரட்டல். அதாவது குறில் முன், இந்த குறில் முன் ஒற்று வந்தால் இரட்டிக்கும். அப்போ இந்த தன்னொற்று இரட்டலுக்கு இன்னொரு விதி இருக்குது. என்னது? குறில் முன் குறில் முன் ஒற்று இரட்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணும்? இந்த குறில் முன் இந்த ஒற்று இருக்குல்ல, அந்த ஒற்று இன்னொரு எற்றாக மாறி இப்போ என்ன பண்ணும்? இந்த ரூ வரும். அந்த ரூல இருக்கக்கூடிய இரு இன்னொரு இறாக மாறும். என்ன? குறிலுக்கு முன்னாடி உள்ள இந்த ரூல உள்ள இரு இன்னொரு இறாக மாறும். அதாவது குறில் முன் ஒற்று இரட்டும். அப்போ என்ன பண்ணும்? வெற்று கூட்டல் இலை அப்படின்னு மாறும். இப்போ என்ன பண்ணலாம்? வெற்று என்பது குற்றியலுகரம். இப்போ என்ன செய்யலாம்? உயிர்வரின் நிலைமொழி இறுதியில் கசடத பிரவல்லினம் இருக்குது, அல்லது வெற்று என்கிற நிலைமொழிக்கு முன்னால் உயிர் வருது. உயிர் முன் நிலைமொழியில் உயிர் முன் இல்லையா? இந்த இருளில் இருக்கக்கூடிய உகரமானது இப்போ ஓடிடும். அப்போ என்னது? உயிர்வரின். இங்கே நிலைமொழி இறுதியில் உகரமானது வருமொழி முதல்ல இந்த உயிர் வரின், உயிர் வரின், உயிர் வரின் இந்த உக்குரல், இந்த உக்குரல் இந்த மெய்யை விட்டுட்டு ஓடும். மெய் விட்டு ஓடல். இப்போ சொல்லணும் ஓடல். இப்போ மீதம் என்ன இருக்குது? வெறு இன்னொரு இரு, ஏன்னா இந்த ரூ போயிட்டு இல்லையா, ஊ போயிட்டு இல்லையா, இரு கூட்டல் இலைன்னு வருது. இப்போ இந்த இருங்கிறது மெய்யெழுத்து. மெய்க்கு இன்னொரு பேர் என்ன? உடல்னு பேர் இல்லையா? நம்மளோட மெய்க்கு உடல் அப்படின்னு பேர். மெய்யை உடல் என்று நாம் சொல்லுகிறோம். இங்கே மெய்யை மெய் என்று யார் சொன்னது என்று வாலி ஒரு படத்தில் கேட்கிறார் இல்லையா? மெய்யை மெய் என்று யார் சொன்னது? என் அழிந்து போகக்கூடிய ஒரு உடல் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மெய்யெழுத்துக்கு இன்னொரு உடல்னு பேர். அப்போ இந்த உடல் மேல் இந்த உயிர் வந்து ஒட்டல். அப்போது எரு கூட்டல் இ ரி இல்லையா, மீதம் இருக்குள்ள லை, இந்த எர்ரு இந்த வே, அப்போ வெற்றிலை ஆயிற்று. அப்போ இந்த இடத்துல உடல் மேல் உயிர் வந்து ஒட்டல் அப்படின்னு வரும். இப்படி தான் சொல்லணும். அவர் யூடியூப்பில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் சரி, இதுக்கு அடுத்தே உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு உடல்னு சொல்லிடுறாரு. அப்படி போடக்கூடாது. அது குற்றியலுகரமாக இருந்தால் தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அவ குற்றியலுகரமாக மாற்றுறது என்ன பண்ணணும்? தன்னொட்டு இரட்டல் அல்லது குறில் முன் ஒற்று இரட்டலும் முதல் விதியை மாற்றிட்டு அப்புறம்தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடல்னு சொல்லணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.